பிரித்தானியாவின் லண்டனில் ஆன்மீகவாதி என்ற போர்வையில் ஒளிந்து கொண்டு சிறுமிகள் மற்றும் பெண்களை கொடூரமான முறையில் பாலியல் வன்புணர்வு செய்த ஒரு போலி மதகுருவுக்கு எதிரான வழக்கில் அதிரடி தீர்ப்பு வெளியாகியுள்ளது. கிழக்கு லண்டனில் உள்ள ஒரு பள்ளிவாசலில் இமாமாக பணியாற்றிய நபர் ஒருவரே இவ்வாறு இருபத்தொரு குற்றச்சாட்டுகளில் குற்றவாளியாக காணப்பட்டுள்ளார். ஐம்பத்து நான்கு வயதான அப்துல் ஹலீம் கான் என்பவரே இந்த கொடூரங்களை செய்தவராவார். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் ஏழு பெண்கள் மற்றும் சிறுமிகளை இவர் பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகம் செய்துள்ளார். இதில் பாதிக்கப்பட்டவர்களில் மூவர் பனிரெண்டு வயது மதிக்கத்தக்க சிறுமிகள் என்பது குறிப்பிடத்தக்கது. தன்னிடம் அபூர்வ மந்திர சக்திகள் இருப்பதாகவும் பெண்களுக்கு நேரிடும் ஆபத்துக்களை தடுக்க தன்னால் முடியும் என்றும் கூறி இவர்களை நம்ப வைத்துள்ளார். அத்துடன் அவர்களை தனிமையான இடங்களுக்கு அழைத்து சென்று பாலியல் துஷ்பிரயோகம் செய்துள்ளார். பாதிக்கப்பட்டவர்களிடம் தான் ஒரு ஜின்னினால் ஆட்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அந்த நேரத்திலேயே இவ்வாறான செயல்கள் நடப்பதாகவும் கூறி அவர்களை ஏமாற்றியுள்ளார். நான் செய்வது கடவுளின் கட்டளை என்றும் இதனை வெளியே சொன்னால் சூனிய கலை மூலம் அவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் தீங்கு விளைவிப்பேன் என்றும் மிரட்டி வந்துள்ளார். நீண்ட காலமாக மறைக்கப்பட்டிருந்த இந்த கொடூரங்கள் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. பாதிக்கப்பட்டவர்களில் ஒரு சிறுமி தனது பாடசாலை ஆசிரியரிடம் நடந்த உண்மைகளை தைரியமாக வெளிப்படுத்தியதை தொடர்ந்தே போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்தனர். லண்டன் ஸ்னாஸ்புரூக் நீதிமன்றத்தில் நடைபெற்ற இந்த விசாரணையில் ஐம்பத்திற்கும் மேற்பட்ட சாட்சிகள் விசாரிக்கப்பட்டனர். இறுதியில் ஒன்பது கற்பழிப்பு குற்றச்சாட்டுகள் மற்றும் சிறுமிகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் உட்பட மொத்தம் இருபத்தொரு குற்றச்சாட்டுகளில் இவர் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பெண் ஒருவர் நீதிமன்றத்தில் கூறுகையில், சிறுவயதில் எனக்கு இழைக்கப்பட்ட இந்த அநீதி எனது வாழ்க்கையையே புரட்டி போட்டுவிட்டது. பிறரை நம்பும் தன்மையையும் பாதுகாப்பையும் நான் இழந்துவிட்டேன். ஆனால் இன்று நீதி கிடைத்துள்ளது. என்னைப் போல பாதிக்கப்பட்டவர்கள் பயப்படாமல் முன்வர வேண்டும் என உருக்கமாக தெரிவித்துள்ளார். மெட்ரோபாலிட்டன் போலீசாரின் கடுமையான உழைப்பினால் இந்த நீதிக்கான தீர்ப்பு கிடைத்துள்ளது. குற்றவாளி அப்துல் ஹலீம் கானுக்கான தண்டனை எதிர்வரும் மே மாதம் பதினான்காம் திகதி அறிவிக்கப்படவுள்ளது. ஆன்மீகத்தின் பெயரால் நடக்கும் இவ்வாறான வன்கொடுமைகள் குறித்து மக்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.